திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அவர்கள் அந்த குமாரனிடத்தில் வந்தபோது விழுந்து பணிந்து கொண்டார்கள், பொன்னை கொடுத்தார்கள். அது ராஜரீகத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது. பொன்னோடே கூட அவர்கள் தூப வர்க்கத்தையும் அவருக்கு அர்ப்பணித்தார்கள். தூப வர்க்கம் ஆராதனைக்கு சுகந்த வாசனையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாய் இருக்கிறது. நாம் கிழிந்து போன துணிகளை வீட்டிற்குள்ளே வைக்க மாட்டோம், அதை வெளியே கொண்டு எரித்து விடுவோம். அழுக்குள்ள இன்னும் கிழிந்து போன துணிகளிலிருந்து அதிக நாற்றம் வருகிறது உண்டு. அதனாலே நமக்கு மூக்கு அடைத்து விடும். அதே போல மனுஷனுடைய பாவத்தின் நிமித்தம் உண்டாகும் நாற்றம் பரலோகம் செல்லும் போது அது தேவனால் பொறுத்து கொள்ள முடியாது. இதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். மனுஷ பாவ சுமையை சுமந்து கொண்டு சிலுவையிலே பலியானார். அவர் பலி தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாய் இருக்கிறது. அதனாலே யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவரிடத்தில் இருக்கும் நறுமணம் அவர்கள் வழியாய் தேவனிடத்திற்கு போய் சேர்கிறது. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அந்த சாஸ்திரிகள் வெள்ளை பொலத்தையும் அர்ப்பணித்தார்கள். இதுவும் ஆராதனைக்காக மணம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாய் இருக்கிறது. நீங்களும் இப்படியே செய்வதற்கு தேவனிடத்திலே நாங்கள் ஜெபித்து வேண்டிக் கொள்கிறோம்.